டேய் இங்கடா.
ஏய்
டேய் அவனு கட்டுறா.
அட்ரா ப்ளூ சட்டை நல்லா அட்ரா.
அடிக்கிற வாய முறா கிஞ்ச வாயா.
டேய் நல்லா அட்ரா, என்னடா சப்பி அடிக்கிறா?
தோ ஏத்தி அடிக்கிறேன்டா.
எப்போ
அம்மா.
நான் இல்லை.
ஏய் எவன்டா பால் அடிச்சவன்?
அது உக்காந்துக்கிறான் பாரு பொம்மை வாயா, வந்து அச்சான்.
டேய் நான் என்ன கோத்து விடுறீங்க?
இப்போ ஒழுங்கா என் மேல யார் பால் அடிச்சதுன்னு சொல்லுங்க, இல்ல பால் கொடுக்க மாட்டேன்.
டேய் ஏன்டா எல்லாம் உன்னால தான்டா.
யார் பால் அடிச்சதுன்னு ஒழுங்கா சொல்றீங்க.
நீ ஒத்துக்கணும் நாட்டுல செத்துப்பாங்கடா.
ஏன் என்னால அடி தாங்க முடியாது.
தல ஏதோ தெரியாம அடிச்சிட்டான் அந்த பொம்மை என் கொடுத்தல.
என்ன கோத்து விடுறீங்க? நானா இல்ல.
டேய் சொல்லுங்கடா பால் யார் அடிச்சதுன்னு. நான் பயங்கர கோவக்காரன்.
இந்த பார்ப்பா தினமும் இதே மாதிரி தான் பிரச்சனை பண்ணுதுக்கா.
தினம் தானே இந்த ஆளால் தானே பிரச்சனையே.
கம்முன்னு நீ கோத்து விட்டுறலாம்.
ஏம்பா என்னத்துக்குப்பா போறவங்க வரவங்க மேல எல்லாம் பால் அடிச்சிட்டு இருக்கீங்க?
என் மேலே பால் அடிச்சிட்டானுங்கப்பா.
உன் மேல அது ஒரு டைம் என் மேல பல ட்ரிப் அடிச்சுக்கிறானுங்க.
பல ட்ரிப் அடிச்சா நீ ஒண்ணும் பண்ணலையா? நீ என்ன நீ சூடு சோதனை இல்லாத மனுஷன்.
இன்னைக்கு உண்டுலன்னு பண்ணினா தான் நாலு ஆம்பளை கூட்டின்னு வரலான்னு பார்த்தா ஒருத்தர் தான் கெட்டது.
அப்ப நீ
அவரு புடவை கட்டிட்டு தான் போவாரு, புடவை கட்டிட்டு தான் வருவாரு இந்த பக்கம்.
ஏய் என்ன கலாய்க்கிறீங்களா?
கோவம் வந்தா முன்னால போவோன்னு போயிரு, இவனை பின்னாலேயே வரான்.
எப்பா புடவைக்கு பதிலா வேஷ்டி கட்டுங்கிறாருல, அப்பதான் போவாரு.
யோ என்னைய அவனைய கலாய்க்கிறான், ஏன் சும்மா இருக்கிற?
அதுக்கு தான் உன்னை கூட்டின்னு வந்தேன்.
அதுக்கு தான் கூட்டு வந்தியா? இன்னும் கொஞ்ச நேரம் நான் இருந்தா என்னையும் கலாய்ச்சிருவாங்க. போயா நான் போயிட்டு வரேன்.
என்ன இவனும் போயிட்டான்?
என்ன தல ஒரு ஒருத்தரா கூட்டிட்டு வந்து சண்டை வச்சுனீங்களா?
நீங்க கிட்டெல்லாம் வரக்கூடாது, எனக்கு பயமா இருக்குது.
டேய் பால் யாரா போடுது அதை சொல்லுங்கடா.
யாருன்னு சொன்னா அச்சிடுவியா?
மசாலா தடிடுவேன், எவன் சொல்லு.
எங்க தலைவர் சொன்னாரு, நாங்க செஞ்சோம்.
அவன் இப்படிதானே இருந்து வந்தான்.
யோ யார் அடிக்க சொன்னது கேட்ட சொல்லிட்டோம்ல, முஞ்ச அடியா எங்க தலையா.
என்ன கோத்துற?
நம்மளுக்கு இதெல்லாம் சாதாரண தல.
நீதான் அந்த கொத்த தலையா?
என்னப்பா என்ன அடிக்கிற?
இந்த பால புட்றா, இவனுக்கு ஒரு அடி குத்தா பத்தாது, நாலஞ்சு அடி குத்தாதான் பத்தான்.
ஐயே எங்க தலை பேக்ரவுண்ட் தெரியாத பேசினுக்கிறியா நீ? கோவம் வந்துச்சுன்னா நாலஞ்சு ஆம்பளை கூட்டின்னு வருவாரு. சொல்லு தல.
ஆமா ஆமா நாலு ஆம்பளை கூட்டிட்டு அடிப்பேன்.
அடா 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 அடா.
எப்படியோ ரெண்டு பீஸ் ஓடிச்சுங்க, வாங்க நம்ம போய் விளையாடலாம்.
ஏம்பா இவனு விளையாட வரணுமா? சேர்த்துக்குங்க.
எல்லாம் உன்னால தான்டா. தப்பிச்சிட்டானே.